ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 302வது நாமாவளியாக ஓம் ஜகத்குரவே நமஹ. முருகப்பெருமான இந்த உலகத்துக்கு குருவாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் குரு வடிவாகி அந்த பிரபஞ்சத்தில் எல்லா விதமான நன்மைகளையும் செய்யக்கூடியவர். குருஹு அப்படின்னாலே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உபாத்தியாயர், ஆசிரியர், எஜமானன், தேவகுரு, பிரகஸ்பதி, பூச நட்சத்திரம், இப்படி நிறைய அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. தந்தை, கௌரவிக்கத்தக்கவர், இவாளுக்கெல்லாம் குருஹு அப்படின்னு சப்தமாக அர்த்தம் கொடுக்கும். அப்படி இறைவன் எல்லா உயிருக்கும் குருவாக இருக்கார். அதனால் இவர் ஜெகத்குருவாக இருக்கார். அதனால தான் அனுபூதியில் சொல்லும்போது குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு கேட்பார். அப்படி இறைவன் குருவடிவாகி இந்த பிரபஞ்சத்தில் நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் நமக்காக கருணையால் குருவாகவும் வெளிப்படுறார். குரு அப்படின்றதுக்கு குஷப்தஸ்தந்தகாரஸ்யாத் ருஷப்தஸ்தன் நிரோதகாः அந்தகார நிரோதித்வாத் குருரித்யபிதீயதே அப்படின்னு உபனிஷத்து அழகாக வர்ணிக்கும். அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்தகார இருளிலிருந்து நம்மளை அழைத்து செல்லக்கூடியவர், இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு அழைத்து செல்லக்கூடியவர் அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட அந்த இறைவன் நமக்காக குரு வடிவமாக இருக்கார். தத்தாத்திரேயருக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ஜீவனுமே அவருக்கு குருவாக பாவனை பண்ணி அவருடைய அந்த சரித்திரம் அழகாக வர்ணிக்கும். அப்படி இறைவன் ஒவ்வொரு காரண காரியத்திற்காக உருவம் எடுக்கிறார். மகா கணபதியை பார்த்தோம் அப்படின்னா ஔவையார் அழகாக சொல்லுவா அகவல்ல, குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து தீரம் இது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி அப்படின்னு அவன் அகவல்ல வர்ணிப்பாள். அப்படி குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனேன்னு அனுபூதியில் வர்ணிப்பார். அப்படி இறைவன் எல்லா உயிருக்காகவும் குருவாக இருக்கார், வழிகாட்டியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் வர்ணிக்கும் பொழுதும் திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொறுவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர் கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவன் குருவாக இருந்து எல்லா உயிர்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லா விதமான அனுபூதியும் நமக்கு கொடுக்கக்கூடியவர். அவரே குருவாக இருக்கார் அப்படின்றது தான் இந்த உலகத்துக்கே குருவாக இருக்கார் அப்படின்றத தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் ஜெகத்குரவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.